வாழ வைப்பான் முருகப்பெருமான் என்று முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்றார் அருணகிரிநாத பெருமான். அது மட்டுமல்ல, இந்த மதுரை மண்ணிற்கு பல்வேறு சிறப்புகள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் உண்டு. இந்த நாட்டிலே கண்ணையானவள் தன்னுடைய உண்மையை நிலைநாட்டுவதற்காக அரசாட்சி தவறை உணர்த்திய பெருமை இந்த மண்ணிற்கு உண்டு. அதுபோல ஏழை பங்காளிக்காக இறைவனே சிவபெருமானே பிட்டுக்கு மண் சுமந்த சிறப்பும் இந்த மண்ணுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்ற வேண்டும் என்றால் கந்தபுராணம். கந்தபுராணம் இல்லை என்றால் எந்த புராணமும் இல்லை என்று சொல்லுவது போல கந்த புராணத்திற்கு என்ன சிறப்பு? மற்ற புராணங்கள் எல்லாம் எதிரிகளை எல்லாம் அழித்தார்கள், வதம் செய்தார்கள் என்று உண்டு. ஆனால் முருகப்பெருமான் சூரபன்மனை வதம் செய்யவில்லை.